வாழும் இந்த உலகத்திலே நம்மளை காப்பாற்ற யாரால் கூடும்? எந்த சக்தியால் கூடும்? அருமையான சகோதர சகோதரி, நாம் வாழும்போது இந்த உலகத்தில் சுனாமி வருகிறது, நில அதிர்ச்சி வருகிறது, அது மட்டும் இல்லை கொள்ளை நோய் வருகிறது, மழையால் வெள்ளங்களால் சீற்றங்கள் ஏற்பட்டு பல கிராமங்கள் பட்டணங்கள் அழிந்து போகிறது. இவை எல்லாவற்றிலும் வந்து நம்மளை தப்பு வைக்கக்கூடியவர், நம்மளை காப்பாற்றக்கூடியவர் யார்? அவராலே அல்லாமல் வேறு ரட்சிப்பில்லை. நாம் ரட்சிக்கப்படுவதற்கு வானத்தின் கீழுள்ள ஆமேன் ஜனங்கள் எல்லார் மேலும், எல்லா தலைகள் மேலும், ஆமேன் நெற்றிகள் மேலும், ஆமேன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை அல்லாமல் வேறொரு நாமம் கொடுக்கப்படவில்லை, அதாவது கட்டளையிடப்படவில்லை, ஆமென் ஆணையிடப்படவில்லை என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அருமையான சகோதர சகோதரி, நாம் வாழும் இந்த உலகத்தில் எத்தனை காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதை நாம் சிந்திக்கிறோமா? சிந்தித்து நாம் கர்த்தரிடத்தில் திரும்புகிறோமா என்று இந்த நாளிலே ஆலோசித்து கர்த்தரிடத்தில் திரும்புவோம். கர்த்தர் நம்மளை நடத்துவதற்கு போதுமானவர். ஆமென்.